வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அரசாங்க ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு அமைச்சர் வெளியிட்ட தகவல். தங்க நகை வாங்க காத்திருப்போருக்கு வெளியான தகவல். டொலரின் பெறுமதியில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். கிளீன் ஸ்ரீலங்காவுக்கு எதிராக திரும்பும் மக்கள் காய் நகர்த்த ஆரம்பித்த நாமல். எழுபத்து ஏழாவது சுதந்திர தின விழாவில் பாரம்பரியமாக வழங்கப்படும் செயற்பாடுகளுக்கு கட்டுப்பாடு. இலங்கையில் இஸ்ரேலிய மத ஸ்தலங்களுக்கு அனுமதி இல்லை, பிரதமர் அறிவிப்பு. யாழ்ப்பாணம் ஏனையின் பிரதான வீதியில் விபத்து, குடும்பஸ்தர் உயிரிழப்பு. யாழில் போதை மாத்திரைகளுடன் காவல்துறையிடம் சிக்கிய இளைஞன். இனி தொடர்வன விரிவான செய்திகள். அரச ஊழியர்களின் சம்பள முரண்பாடுகளை களைவதற்கு விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என அரச தரப்பு அறிவித்துள்ளது. குறித்த தகவலை அரச நிர்வாக உள்ளூராட்சி மன்ற மற்றும் மாகாண சபை அமைச்சர் சந்தன அபேரட்ன தெரிவித்துள்ளார். அரச சேவைகளில் நிலவி வரும் சம்பள முரண்பாடுகளை களைவதற்கான ஆரம்ப ஆய்வுப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். தொழிற்சங்கங்களின் கோரிக்கைகள், கடந்த அரசாங்கங்களின் சில தீர்மானங்கள் போன்ற காரணிகளினால் அரசு சேவையில் ஒவ்வொரு தரத்திற்கும் இடையில் கடுமையான சம்பள முரண்பாட்டு நிலைமை நீடித்து வருவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு முதலே சில சேவைகளில் சம்பள முரண்பாடு நிலவி வருவதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறான ஓர் பின்னணியில் அரச ஊழியர்களுக்கு அநீதி ஏற்படாத வகையில் சம்பள முரண்பாடு களைவது சவால் மிக்கது என அமைச்சர் அபேரத்ன தெரிவித்துள்ளார். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்றைய தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஏழு லட்சத்து எழுபத்து ஒன்பதாயிரத்து அறுநூற்று எழுபத்து மூன்று ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி ஏழாயிரத்து ஐநூற்று பத்து ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலையானது இரண்டு லட்சத்து இருபதாயிரத்து ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதே போல இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்து ஐயாயிரத்து இருநூற்றி இருபது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி ஒரு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்து நான்காயிரத்து எண்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை ஒரு லட்சத்து தொன்னூற்று இரண்டாயிரத்து அறுநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று எண்பத்து ஆறு ரூபா நாற்பத்து ஆறு சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூறு ரூபா ஐம்பத்து இரண்டு சதமாகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டெர்லிங் பவுண்ட் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்று அறுபத்து இரண்டு ரூபா தொன்னூற்று ஐந்து சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்று எழுபத்து ஆறு ரூபா தொன்னூறு சதமாகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூறு ரூபா முப்பத்து மூன்று சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்று பன்னிரண்டு ரூபா எண்பத்து ஆறு சதமாகவும் பதிவாகியுள்ளது. கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று இரண்டு ரூபா இரண்டு சதமாகவும் விற்பனை பெறுமதி இருநூற்று பத்து ரூபா எண்பது சதமாகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி நூற்று எழுபத்து ஒன்பது ரூபா எண்பத்து ஒரு சதமாகவும் விற்பனை பெறுமதி நூற்று எண்பத்து ஒன்பது ரூபா இருபத்து ஆறு சதமாகவும் பதிவாகியுள்ளது. சிங்கப்பூர் டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று பன்னிரண்டு ரூபா பூஜ்ஜியம் ஐந்து சதமாகவும் விற்பனை பெறுமதி இருநூற்று இருபத்தி ஒரு ரூபா எண்பத்து ஒன்பது சதமாகவும் பதிவாகியுள்ளது. அனுர அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் மூலம் போக்குவரத்து வாகனங்களுக்கு விதிக்கப்படும் கட்டுப்பாடுகளுக்கு பெரும்பாலான மக்களினால் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் இந்த விடயம் தொடர்பில் மக்களுக்கு சார்பான முறையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச கருத்து வெளியிட்டுள்ளார். அதன்படி மக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தாத வகையில் பேருந்துகள் மற்றும் முச்சக்கர வண்டிகளை அலங்கரிப்பதற்கு குறிப்பிட்ட விதிகளுக்கு உட்பட்டு அனுமதி வழங்கப்பட வேண்டும் என நாமல் ராஜபக்ச வலியுறுத்தியுள்ளார். பேருந்து முச்சக்கர வண்டிகளை அலங்கரிப்பது தனித்தொழில், அதேபோல் கலை என்றும் கூறிய அவர், மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத பட்சத்தில் பேருந்து மற்றும் முச்சக்கர வண்டிகளை அலங்கரிப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை என தெரிவித்துள்ளார். போக்குவரத்து விதிகளை மீறும் சட்டங்களும் மக்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தும் நடவடிக்கைகளுக்கான சட்டங்களும் அவ்வாறே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் மக்களுக்கு பாதிப்பில்லாத வகையில் அழகுபடுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள பேருந்துகள் மற்றும் முச்சக்கர வண்டிகளுக்கு நிவாரணம் வழங்குமாறு கோரிக்கை விடுப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கேட்டுக்கொண்டுள்ளார். வீதி அனுமதி பத்திரம், பேருந்து அனுமதி பத்திரம் போன்றவற்றுக்கு மீறி செல்லாத பேருந்துகளை அலங்கரிப்பது தவறில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழாக்கள் குறைக்கப்பட்ட செலவுகள், குறைவான விருந்தினர்கள் மற்றும் செயற்பாடுகளுடன் நடத்தப்படும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி நிகழ்வில் கலந்து கொள்ள அழைக்கப்பட்டிருந்த விருந்தினர்களின் எண்ணிக்கை மூவாயிரத்திலிருந்து ஆயிரத்து அறுநூறாக குறைக்கப்படும் என அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார். அத்துடன் ஜனாதிபதியினால் பாரம்பரியமாக வழங்கப்படும் இருபத்தோரு பீரங்கி வேட்டுகள் இந்த ஆண்டு இடம்பெறாது எனவும் முப்படைகள் மற்றும் போலீஸ் அணிவகுப்புகளில் இராணுவம் மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கையும் குறைக்கப்படும் எனவும் அமைச்சர் தெரிவித்தார். இராணுவ அணிவகுப்பின் போது ஆயுதமேந்திய வாகனங்கள் காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சி இந்த ஆண்டு சுதந்திர தின விழாவின் ஒரு பகுதியாக நடத்தப்படாது. இதேவேளை இந்த ஆண்டு நிகழ்வில் விமான காட்சிகள் மட்டுப்படுத்தப்படும் என்றும் இந்த வருட சுதந்திர தின நிகழ்வுகள் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் நான்காம் திகதி ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் நடைபெறவுள்ளதாக அமைச்சர் உறுதிப்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இஸ்ரேலிய மதஸ்தலங்களையோ அல்லது அது போன்ற இடங்களையோ நிர்மாணிப்பதற்கு எந்தவொரு அரசாங்க நிறுவனமும் இதுவரை அனுமதி வழங்கவில்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், இதுவரை புத்த சாசன மத மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சு அல்லது அதன் எந்த ஒரு திணைக்களமும் இஸ்ரேலிய பிரஜைகளால் மதஸ்தலங்களையோ அல்லது அது போன்ற இடங்களையோ நிர்மாணிப்பதற்கு அனுமதி வழங்கவில்லை. எனினும் இவ்வாறான நிலையங்கள் பராமரிக்கப்படுவதை நாம் அறிவோம். அவர்கள் பற்றிய தகவல்களை பெற்று நிலைமையை அவதானித்துள்ளோம். அத்தகைய அனுமதி இதுவரை வழங்கப்படாததால் இந்த நடவடிக்கைகள் அனுமதியின்றி நடைபெறுகின்றன. அத்துடன் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வெளியுறவு அமைச்சு தலையிட்டு வருகிறது எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கொழும்பிலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த பேருந்து ஒன்று மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் மோதியதில் மோட்டார் சைக்கிள் செலுத்தியவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக மதவாச்சி போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து யாழ்ப்பாணம் ஏனையின் பிரதான வீதியில் மதவாச்சி வஹமல் கொல்வேல ரம்பாவ பகுதியை வசிப்பிடமாக கொண்ட ஐம்பத்து ஆறு வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் ரம்பேவ வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பில் பேருந்து சாரதியை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மதவாச்சி போலீஸ் நிலைய போக்குவரத்து போலீஸ் பிரிவின் பொறுப்பதிகாரி உப போலீஸ் பரிசோதகர் நிசங்க தலைமையிலான போலீஸ் குழுவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மட்டுவில் பகுதியில் போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றுள்ளது. வல்வெட்டித்துறை பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரே இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டுவில் பகுதியில் சாவகச்சேரி போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போதே ஐம்பது போதை மாத்திரைகளுடன் குறித்த இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் கைதான சந்தேக நபரை மேலதிக விசாரணைகளின் பின்னர் சாவகச்சேரி நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஏனையின் வீதியில் இரும்பு வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் கடை உரிமையாளர் முப்பது கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவினரால் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.